வணக்கம் மக்களே, வீட்டு முன்னாடி நிற்க செம்பருத்தி பூவோட காலை வணக்கம். பாருங்க, பட்டர் கப்பு. பட்டர் கப்பில் தேனீச்சியை பற்றிலாம். நேற்றைக்கு சாயங்காலம் பூத்த அந்தி மாலை பொழுதில் பூத்த அந்தி மந்தாரம். பட்டர் கப்பு, வாடாமல்லி. இன்னைக்கு அந்தி ம அந்தி மந்தாரத்தில் நிறைய பூ. அந்தி மந்தாரத்தில் பட்டர் கப்புலேயும் நிறைய பூ இருந்துச்சிருக்கு. வாடாமல்லி எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிட்டு. கேசவர்த்தினியில் பாருங்கள், நிறைய எப்படி பெருசாக படர்ந்துருக்கு பார்த்தீங்களா? நிறைய மொட்டுக்கள். இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, மூணு பூ தான் விரிஞ்சிருக்கு. அதுவும் மழையில் தொழிஞ்சிட்டு பார்த்துருங்க. பட்டர் கப்பில் எவ்வளோ பூக்கள் நிற்கி. வாடாமல்லி. இதெல்லாம் இந்த செடியெல்லாம் ஒரு கொம்பு கொண்டு வச்சா, ஒரு தை நட்டால் போருங்க, பார்த்துக்குங்க, எல்லா இடமும் வந்துடும். அதுவும் இல்லை, எல்லா செடியும் அப்படி தான். நெல்லிக்காய் எல்லா செடியுமே அப்படி தான். வீட்டு முன்னாடி நிற்கும் பூச்செடிகள், பூத்தில் பூச்செடியில் பூத்திருக்க பூக்கள். வணக்கம்.